Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட மே பன்னெண்டு இன்றைக்கி எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, வளகாப்புக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க, இப்படி ஊரே வச்சு ஏமாற்றிட்டு இருக்கமே அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறா. என்ன பண்ணுறது, உன்னோட சேர்த்து ஒரு பத்து பேருக்கு பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு பண்ண தான் நினச்சிக்கலாம் விடு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கா. நல்லது கெட்டதுலேயே ஒரு நல்லது இருக்குதுல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்கன்ட்டு இருக்க, வெளியே தாமரையும் அவங்க அம்மா சாவித்திரியும் பேசிகிட்டு இருக்காங்க. என்னடி இவங்க என்ன தடபுடலாம் செஞ்சுருக்காங்க, நல்லபடியாக முடிஞ்சிரும் போலியே அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மாட்ட கேட்டுட்டு இருக்கிறா தாமரை அப்படின்ட்டு இருக்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உள்ள ஒருத்தி ஈஸ்வரின்னு இருக்கால, அவள் கரெக்டாக காரியத்தை முடிப்பாப்பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. உள்ள அவன் வந்து போஸ் இருக்கான்ல, அவன் வந்து ரஞ்சனி கிட்ட செமையாக மாட்டிகிட்டு இருக்கான். அந்த லாக்கர்லேயும் அமௌண்ட்டும் இல்லை ஃபைல்ஸும் இல்லை அப்படின்ட்டு இருக்க, ஏதோ மாற்றி வச்சிட்டான்ட்டு இருக்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சுட்டு இருக்கிறான். அந்த டைமில் கரெக்டாக வந்து அவங்க அம்மா வந்து கேட்டுறாங்க, என்னடா தப்பு பண்ணியிருக்க அப்படின்ட்டு. கதவை திறந்து யார்கிட்ட பேசியிருந்த உண்மையை சொல்கிறா அப்படின்ட்டு செவிலியே வந்து ரெண்டு தட்டு தட்டி உண்மையெல்லாம் கேட்க அவன் உண்மையெல்லாம் கொட்டிடுறான். சரி இதுக்கு வேறு வழியே இல்லை, நான் அவளை வச்சு தான் பிளாக்மெயில் பண்ணி தான் வந்து இந்த மாதிரி வந்து உனக்கு அந்த அமௌண்ட்டையும் அந்த டாக்குமெண்ட்டையும் வாங்கி தரணுன்ட்டு கிளம்புறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து சேதுக்கிட்ட அவங்க அப்பா சொல்கிறாரு, நீ கேட்டிருந்தேலப்பா உன் பொண்டாட்டியை படிக்க வைக்கணுன்ட்டு, படிக்க வை, தாராளமாக படிக்க வை, அதுதான் அவள் கனவு, அதுதான் அவள் ஆசை அப்படின்னா கண்டிப்பாக அதை செய்யட்டுமே, நீ உன் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே இதெல்லாம் இருக்கட்டும், அதனால் வந்து நாங்கள் தலையிட முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவரும் வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு இருக்க. இதில் ஈஸ்வரி என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத தெரில. ஆல்ரெடி வந்து அவங்க பொண்ணு தாமரை இவங்களெல்லாம் படிக்க வைக்கல, இப்போ இவ்வளோ மட்டும் படிக்க வைக்கிறதுல புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே ஆயிரம் இருக்கும், அதில் நாம் தலையிட முடியாதுன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது கேட்பா. கண்டிப்பாக அங்கே ஒரு பிரச்சனை வரும், அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இந்த விஷயம் நடந்திருக்கு, அவங்க அப்பா பெர்மிஷன் கொடுத்துட்டாரு. ஸோ இதுக்கப்புறமா என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, டேரெக்டாக போயிட்டு என்னம்மா வயிற்றுல துணியெல்லாம் கட்டிக்கிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து மலரை வெளியே அனுப்பிச்சுட்டு அவங்க வீட்டில் இருக்கவங்களெல்லாம் வச்சுட்டு கேட்குறாங்க. ஒரு சி ஒரு இன்ச்சு குறைஞ்ச மாதிரி இருக்கும் பாருங்க, குழந்தை சுருங்கின மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி ஒரு ஐம்பது லட்ச ரூபா பணமும் அப்புறம் அந்த ஒரு டாக்குமெண்ட் முக்கியமான டாக்குமெண்ட் இருக்கான் அதெல்லாம் வேணுமா எடுத்துக்கூடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவள் எடுத்து தர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. அந்த இடத்துல தொடர்பு போட்டு முடிக்கிறாங்க. எடுத்து தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக சொல்லியிருக்கா. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரில, வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இப்படி தான் வந்து இன்றைக்கி எபிசோட் இருந்தது. இன்றைக்கி எபிசோட் யாரெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு பிடிச்சிருந்தது நல்லா தான் இருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.